வணக்கம். அம்மாவின் குறிப்புகளுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். போன வாரம் ஒரு கல்யாணத்துக்காக மெட்ராஸ்லேருந்து மதுரைக்கு வைகையில் போகும்போது பக்கத்தில் ஒரு பெரியவர் இருந்தார். நிறைய விஷயங்களை பேசினார். அமானுஷ்ய சக்திகள், ரிஷிகள், சித்தர்கள், சுவாமிகள், நிறைய பரிகாரங்கள், தந்திரம் அதுமாதிரி நிறைய பேசினார். ஒரு 5 மணி நேரம் நேரம் போனதே தெரில. அவர் நிறைய பரிகாரங்களையும் நிறைய ப்ராப்ளம் ஏன் வருது அதுக்கான பரிகாரங்கள் எல்லாத்தையுமே சொன்னார். அவ்வளோ எனக்கு ஞாபகம் இல்லை. ஞாபகம் இருக்கிற சிலதை மட்டும் ஒரு 5-6 ஞாபகம் இருக்குது, அதை மட்டும் ஒவ்வொரு வீடியோவாக போடுறேன். முதல்ல அவர் சொன்ன பரிகாரத்தில் குபேர பரிகாரம் எனக்கு பிடிச்சிருந்துச்சி. அதை நான் ஸ்டார்ட்டும் பண்ணிட்டேன் வீட்டில். ஸோ அதை உங்களோடையும் ஷேர் பண்ணிக்கிறேன். நமக்கு தெரியாத விஷயம் அது, கேள்விப்படாதது. அது குபேரங்கிறது தெரியும், காசுக்கு அதிபதி, பணத்துக்கு அதிபதி, வெல்த்துக்கு அதிபதி இல்லையா? இந்த திருப்பதி வெங்கடாஜலபதியை குபேரன்ட்ட கடன் வாங்கியிருக்காருலாம் கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் இந்த குபேரன் யாருன்னா பிரம்மாவோட கொள்ளு பேரனா. புலஸ்தியர்னு ஒரு ரிஷி இருந்தார், அவரோட பேரன். இவங்க அப்பா பேர் விஸ்ரவர்னு பேரன். அதனால தான் இவர் விஸ்ரவரோட பையன், அதனால தான் வைஸ்ரவனார். இவரோட ஒய்ஃபு, குபேரனோட ஒய்ஃபு இலவித தேவி. இவங்க யாருன்னா பரத்வாஜர்னு இன்னொரு முனிவரோட பொண்ணு. குபேரன் தான் இலங்கையை ஆண்டிருக்கிறாரு. அதனால் இலங்கைக்கு பேரே குபேரப்பட்டினம்னு பேர். குபேரனோட அப்பா இருக்கார் இல்லையா, அவரோட ரெண்டாவது ஒய்ஃப் பையன் தான் ராவணன். ராவணன் என்ன பண்ணுறாரு, குபேரனை அடித்து துரத்தி விட்டுட்டு இலங்கையை பிடிச்சிக்கிறார். ஓகே, இதெல்லாம் நமக்கு எதுக்கு? குபேரன் வெல்த்துக்கு அதிபதி, அது போதும். நமக்கு நிறைய காசு, பணம், சொத்துக்கள் வேண்டும். அதுக்கு குபேரன் நம்ம வீட்டுக்கு வரணும். இப்போ குபேரன் நம்ம வீட்டுக்கு வரணும்னா என்ன பண்ணணும்? எந்திரம் வச்சிருப்போம், குபேர பூஜை பண்ணுறோம், லக்ஷ்மி குபேர பூஜை பண்ணுறோம், எல்லாம் பண்ணுறோம். அப்போனா குபேரன் வந்துடுவாரா? அது தெரியல. அப்போ குபேரனுக்கு பிடிச்சது ஏதாவது தரணும் அவருக்கு இல்லையா? ஒரு தெரியாத விஷயம் அந்த பெரியவர் சொன்னார். குபேரனுக்கு ரொம்ப பிடிச்சது ஊறுகாயம். அவர் என்ன சொன்னார்னா, ஒரு குபேர படத்தை வச்சு குபேர எந்திரத்தை வச்சுட்டு டெய்லி அதில் அதுக்கு அந்த எந்திரத்துக்கோ அந்த படத்துக்கோ கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் ஊறுகாயை எடுத்து டெய்லி பிரசாதமாக நைவேத்தியம் பண்ண சொன்னார். அடுத்த நாள் அந்த ஊறுகாயை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், வேறு கொஞ்சம் ஊறுகாயை வைக்கணும். டெய்லி இந்த ஊறுகாய் பிரசாதத்தை மாற்றிக்கிட்டே இருக்க சொன்னார். அதுவும் என்ன சொன்னார், நம்ம சாப்பிட்டோம் இல்லையா, நம்ம சாப்பிட்ட ஊறுகாயிலேருந்து எடுத்து அவருக்கு கொஞ்சம் பிரசாதமாக வைக்கக்கூடாதாம். அதனால் என்ன பண்ண சொன்னார்னா, போய் ஒரு புதுசாக ஒரு பாட்டில் வாங்கிக்க சொன்னார். அந்த பாட்டில் எப்படி இருந்தாலும் ஒரு 50 நாள் 100 நாளைக்கு வரும். ஒரு பாட்டில் வாங்கினா 100 ரூபாய்க்கு. அதை டெய்லி ஒரு ஸ்பூன் எடுத்து பிரசாதமாக குபேரனுக்கு படைக்க சொன்னார். அந்த பிரசாதத்தை அடுத்த நாள் காலையில் நம்ம எடுத்துக்கலாம். ஒரு முக்கியமான விஷயம், கெட்டுப்போன ஊறுகாயை அவருக்கு நைவேத்தியம் பண்ணக்கூடாது. நம்ம யூஸ் பண்ண ஊறுகாயிலேருந்து எடுத்து அவருக்கு நைவேத்தியம் பண்ணக்கூடாது. இது ரெண்டும் தவறானதுன்னு சொன்னார். ஏன்னா அவர் நம்மளோட பெரியவங்க இல்லையா. இப்போ எனக்கு தெரியாத விஷயம். ஸோ இது கேட்டுட்டு வந்து சரி நம்ம கல்யாணத்துக்கு போயிட்டேன், திரும்பி வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்தோடனே என் ஒய்ஃப்ட்ட சொன்னேன், இது மாதிரி குபேரனுக்கு ஊறுகாய் ரொம்ப பிடிக்குமா, இனிமேல் நம்ம டெய்லி ஊறுகாயை அம்சி பண்ணலாம், எங்கள் இதில் அம்சி நைவேத்தியங்கிறது அம்சி பண்ணலாம்னு சொல்லுவாங்க, அம்சி பண்ணலாம் அப்படின்னு சொன்னோன்னே அப்போ தான் ஒரு புது டவுட்டு கேட்டாங்க எங்கள் ஒய்ஃபு. சரி, ஊறுகாய் பிடிக்கணும் அவருக்கு எந்த ஊறுகாய் பிடிக்கும்னு கேட்டார். எந்த ஊறுகான்னு நான் கேட்கவே மறந்து போயிட்டேன். எனக்கு அது தோணவும் இல்லை. ஏன்னா அவர் நிறைய விஷயம் பேசினார். இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி, எனக்கு பிடிச்ச ஊறுகாய் வந்து இந்த மாகாளி கிழங்கு, அதுவும் இப்போ கடையில் கிடச்சிட்ருக்கு. அதனால் என்ன பண்ணேன், சரி மாகாளியே போய் நைவேத்தியம் பண்ணலாம். ஏப்ரல் மாதம் சித்திரை பிறந்தோன்னா வடுமாங்காய் நிறைய வரும், அப்போ வடுமாங்காய் நைவேத்தியம் பண்ணலாம். எப்படி தான் முதல் நாள் நைவேத்தியம் பண்ணுறது, அடுத்த நாள் நம்ம தான் சாப்பிட போகிறோம். ஸோ நமக்கு பிடிச்ச ஊறுகாயை ஒரு பாட்டில் வாங்கினா ஒரு மாதம் நைவேத்தியம் பண்ணலாம். அந்த ஒரு மாதம் நம்ம அந்த ஊறுகாயை தொட்டுக்கலாம். அடுத்த மாதம் வேறு ஒரு ஊறுகாய் வாங்கி பண்ணலாம். எந்த ஊறுகான்னு தெரியல. உங்கள் யாருக்காவது தெரிஞ்சுன்னா கூட எங்களுக்கு சொல்லலாம், கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். இது கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது.